நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது news 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள news 21 செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
மேல்மலையனூர் அங்காளம்மன் திருக்கோவிலில் மாசி திருத்தேர் விழா. விழுப்புரம் மாவட்டம் செஞ்சியை அடுத்த மேல்மலையனூர் அருள்மிகு அங்காளம்மன் கோவிலில் மாசி திருத்தேர் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இத்திருக்கோவிலில் ஆண்டுதோறும் மாசி பெருவிழா நடைபெறுவது வழக்கம். இந்நிலையில் மாசி பெருவிழா மகா சிவராத்திரியன்று கொடியேற்றத்துடன் துவங்கி நடைபெற்ற நிலையில் முக்கிய நிகழ்வாக மயான கொள்ளை தீமிதித்தல் நடைபெற்றது. தொடர்ந்து இன்று மாலை 4:30 மணிக்கு திருத்தேர் விமர்சையாக நடைபெற்றது. திருத்தேரை முன்னிட்டு மூலவர் அங்காளம்மன் சிறப்பு அபிஷேகம் நடைபெற்று தொடர்ந்து உற்சவர் அங்காளம்மனுக்கு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது. பின்னர் உற்சவ அங்காளம்மன் பல மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு திருத்தேரில் அமர வைத்து திருத்தேர் வடம் பிடித்து இழுத்து திருத்தேர் துவங்கியது. பின்னர் அங்காளம்மன் திருத்தேர் ஊர்வலமாக கொண்டு செல்லப்பட்டு தேரடி வந்து அடைந்தது. பல்வேறு மாவட்டங்களில் இருந்து வருகை தந்து பக்தர்கள் அம்மனை வழிபட்டனர். இந்நிகழ்ச்சியில் இந்து சமய அறநிலையத்துறை கூடுதல் இயக்குனர் டாக்டர் பழனி தரணி வேந்தன், எம்பி சட்டமன்ற உறுப்பினர்கள் செஞ்சி மஸ்தான், சிவகுமார், அன்னியூர் சிவா, முன்னாள் எம்பி ஏழுமலை, இந்து சமய அறநிலையத்துறை உதவி ஆணையர் ஜீவானந்தம், அறங்காவலர் குழு தலைவர் மதியழகன், பூசாரிகள் மற்றும் அறங்காவலர்கள் மற்றும் லட்சக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டனர். News 21 செய்திகளுக்காக விழுப்புரம் மாவட்ட செய்தியாளர் அருண் பிரகாஷ்.